வணக்கம். நமது இலவச மாந்திரிய வகுப்புக்கு வருகை தந்துள்ள அனைத்து உறவுகளுக்கும் எனது அன்பான வணக்கம் மற்றும் மானசீகமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா ஏழு நாட்கள் வந்து வகுப்பு நடைபெறும். இந்த ஏழு நாட்கள் இலவச வகுப்பில் வந்து பார்த்திங்கன்னா வாய்ஸ் ரெக்கார்டட் கிளாஸ் வந்து உங்களுக்கு வந்துடும். சரியா? நீங்கள் எப்போ வேணாலும் அந்த வகுப்பை வந்து போட்டு கேட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த விதமான தொந்தரவும் இருக்காது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குரு மந்திரங்களை பற்றி சும்மா ஒரு பேசிக்கான ஒரு சில விஷயங்களை வந்து பார்ப்போம். ஏதோ என்னோட தெரிஞ்ச ஞானத்தை படி நான் சொல்கிறேன், அதை நம்ம பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் போக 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 அதை நம்ம என்னென்ன டாபிக்ஸ்லாம் கொடுத்துருமோ அதை ஃபுல்லாகவே கவர் பண்ணிடலாம். ஓகேவா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குரு ஃபஸ்ட்டு வந்து நமக்கு குருன்றவங்க எவ்வளோ முக்கியம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில் வந்து குருநாதர் இல்லாமல் நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கவே மாட்டோம். அது யாராக இருந்தாலும் சரி, வயசு பெரியவங்களோ சின்னவங்களோ. மெயின் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிறக்கும் போது தாயோட வழிகாட்டுதல் படியும், வளர்ந்ததுக்கப்புறம் ஆசிரியர்கள் வழிகாட்டுதல் படியும், அந்த ஸ்டேஜை கடந்ததுக்கப்புறம் நம்மளோட தொழில் சொல்லி கொடுக்குற குருநாதர்கள் வழிகாட்டப்படியும் ஏதோ ஒன்று கடந்து வந்திருப்போம். ஆனால் இப்போ இந்த ஜோதிடம் மாந்திரிகத்தை பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக குருநாதர் வேணும், ஹண்ட்ரட் பர்சன்ட் வேணும். அந்த குருநாதர்கள் இல்லாமல் ஜெயிச்சவங்களே கிடையாதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். கண்டிப்பாக உண்டு. குருநாதர்கள் இல்லாமல் ஜெயிச்சவங்க நிறைய பேர் உண்டு. காரணம் என்ன அப்படின்னா வந்து இந்த ஜோதிட மாந்திரிக கலையில் வந்து குருநாதர்கள் வந்து இல்லாமலே ஜெயிச்சவங்க. காரணம்னா அவங்க ஜாதகங்கள் வந்து ராகு கேது அவ்வளோ சூப்பராக இருக்கும். புரியுதா? குருவோட குருவை வந்து நல்லா பார்வை பார்த்து ராகு கேது புஷ்கரமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒருத்தனோட ஜாதகத்தில் வந்து ராகு வந்து நல்ல பார்வையை பார்த்துருந்தாலும் சரி, அது வந்து சூட்சுமமாக அழகாக வேலை செஞ்சு ஜெயிச்சவங்களாம் நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இருக்காங்க. குருநாதர்களே நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு கடந்ததுக்கப்புறம் நிறைய மாணவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து குருநாதர்களை தேடி ஊர் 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 ஊராக அலையிறாங்க. ஃபஸ்ட்டு குருநாதர்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒருத்தனோட ஜாதகம் நல்லா இருந்தால் தான் அவனை வந்து குருநாதர் சரியான முறையில் காட்டும். அப்படி இல்லைன்னா அந்த குருநாதரை அவன் தேடி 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 அலைஞ்சிக்க வேண்டியதான். அப்படி யாருக்கு ஒருத்தருக்கு குருநாதர் கிடைக்கலையோ அவங்க மனமே குரு அப்படின்ற மாதிரி தன்னோட மனசாட்சியே குருவாக ஏற்றுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளோட தாய் தந்தையே குருவாக ஏற்றுக்கிட்டு இறந்துட்டாங்க, அவங்க தாய் தந்தை இறந்துட்டாங்கன்னா அவங்களையே மானசீகமாக குருவாக ஏற்றுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச காயத்ரி மந்திரங்களை நீங்கள் ஜெபம் பண்ணீங்கன்னா அந்த மந்திரங்கள் வந்து வேலை செய்யும். புரியுதா? இப்போ குரு இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னன்னா, குருநாதர்கள் வந்து சரியான முறையில் கிடச்சிருப்பாங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா குருநாதர்கள் வந்து ஒரு மந்திரம் கொடுப்பாங்க. இந்த மந்திரங்களை ஜெபம் பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது நம்ம ஆட்களுக்கு தான் பொறுமை கிடையாது இல்லையா? அந்த மந்திரங்களை ஒரு நூற்றி எட்டு தடவை கூட ஜெபம் பண்ண முடியாது. அதுக்கிட்டேயும் அவசரம் பொறுக்காது. அடுத்தது என்ன மந்திரம் கொடுப்பாங்க? ம மனிதனுக்கு வந்து எதையுமே அவ்வளோ சீக்கிரத்தில் ஃபுல்ஃபில் ஆகாதுல்ல. அதனால் அடுத்த மந்திரம் அடுத்த மந்திரம் அடுத்த மந்திரம்ன்ற மாதிரி அடுத்த குருநாதர் அடுத்த குரு குருநாதர் அடுத்த குருநாதர் எந்த குரு கிட்ட போனாலும் சரி, உண்மையான குரு கிட்ட நீ போனீன்னா கண்டிப்பாக வந்து ஏமாற மாட்டேன். அந்த குருநாதர் வந்து ஒரு, ஏன்னா அவரோட குருநாதர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு, எவ்வளோ. இப்போ எல்லாருக்குமே வந்து பணம் கொடுத்துட்டா குருநாதர் ஈஸியாக கிடச்சிட்றாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் இருக்குது. அது உண்மைதான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து குருநாதர்கிட்ட நாங்கள் பயிற்சி பண்ணிட்டு வரும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எல்லாமே வந்து ஈஸியாலாம் எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல. ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு எல்லாமே வந்துட்டு இப்போ வந்து காசு கட்டிட்டா பைசா கட்டிட்டாலே ஆன்லைன் ஜூம் கிளாஸ்ன்னு நடத்திடுறோம். நல்லதோ கெட்டதோ சொல்லி கொடுத்துறோம், ஈஸியாக டக்குன்னு வந்துடுது. அப்போல்லாம் வந்து ஒரு மந்திரம் கற்றுக்கணுன்னாலே வந்து ஒரு பஸ் ஏறி அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி காலிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் குருநாதரோட பேச்சை கேட்டுட்டு அவர் எங்கே போனாலும் அவர் பின்னாடியே போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அவரும் மனசார வந்தால் ம நம்மளை பார்த்து சந்தோஷப்பட்டு அவர் ஒரு விஷயம் கொடுத்தா மட்டும்தான் உண்டு. அந்த மாதிரிலாம் கடந்து வந்திருக்கோம். சரியா? அதனால் வந்து என்னோட வேண்டுகோள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாந்திரிக கலை கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க யாராக இருந்தாலுமே சரி, நீங்கள் எவ்வளோ பெரிய உச்சத்துக்கு வேணால் போங்க, ஆனால் குருநாதரோட ஆசீர்வாதங்கள் இல்லாமல் போகாதீங்க. சப்போஸ் உங்களுக்கு குருநாதர்கள் இல்லை, அப்படி உங்களுக்கு குருநாதர் கிடைக்கல அப்படின்னா ஏதாவது ஒரு பதினெட்டு சித்தர்களோட ஒரு ஃபோட்டோவை எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்து கூட நீங்கள் வந்து வழிபடலாம். அதுவும் இல்லையா யாராவது ஒரு முக்கியமான மகான் நம்ம அகத்தியரோட ஃபோட்டோவை எடுத்து வழிபடுறது ரொம்ப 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 ஆக சிறந்த சிறப்பு. சரியா? ஓம் அகத்தீஸ்வராய நமக, ஓம் அகத்தீஸ்வராய நமக, இல்லையா ஓம் அகத்தீஷாய போற்றி அப்படின்ற மந்திரங்களை கூட நம்ம எழுதலாம். எழுதி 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 மந்திர ஜபங்கள் பண்ணுறது அவ்வளோ ரொம்ப விசேஷம். சரி, குருநாதர்களே இல்லை எனக்கு இதெல்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதெல்லாம் இதெல்லாம் சோம்பேறித்தனமாக இருக்குன்னா உங்கள் முன்னோர்கள் வழிபாடை சரியாக பண்ணுங்க. புரியுதா? உங்கள் முன்னோர்கள் வழிபாடை நீங்கள் வந்து சரியாக பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னால் உங்களுக்கு வந்து அது சூப்பராக வந்து உங்களுக்கு கிடச்சிரும். முன்னோர்களோட ஆசீர்வாதங்கள் வந்து கிடைச்சதுனாலே நீங்கள் மாந்திரிகத்தில் வந்து களை கட்டி இருக்கலாம். மெயின் வந்து மாந்திரிக தொழிலாக இருக்கும், ஜோதிட தொழிலாக இருக்கட்டும், முக்கியம் என்ன அப்படின்னா வாக்கு சித்தி. வாக்கு சொன்னால் பலிக்கணும். இந்த டைமில் இது நடக்கும், இது இப்படி தான் நடக்கும் அப்படின்னா டக்குன்னு நடக்கணும். புரியுதா? அது இப்போலாம் வந்து அது எல்லாமே பணமாகி போச்சு. எல்லாருக்குமே வந்து வயிற்று பொழப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. எல்லாரும் ஒரு பணம் சார்ந்து தான் போயிட்டுருக்கோம். ஆனால் வந்து அதை ரொம்பவும் மிஸ்பிஹேவியர் பண்ணக்கூடாது. நம்ம சந்தோஷத்துக்காக மற்றவங்க நிம்மதி கெடுக்கக்கூடாது. புரியுதா? நீங்கள் சொல்கிற வாக்கு பக்காவாக இருந்துருச்சு அப்படின்னா பணம் தூக்கிட்டு வந்து உங்கள் மடியில் கொட்டுவாங்க. புரியுதா? பணம் வந்து உங்கள் உங்கள் காலுக்கடியில் வந்து விழும். ஆனால் அதை வந்து தப்பான ஒரு மிஸ்பிஹேவியர் பண்ணி அதை பண்ணிங்கன்னா தெய்வம் கொடுக்குற மாதிரி கொடுக்கும். மொத்தமாக ஜீரோவில் ஆக்கிட்டு போடான்னு தூக்கி போட்டு போயிட்டே இருக்கும். கொடுக்குறவனுக்கு தெரியும் எடுக்கிறது எப்போ அப்படின்னு சொல்லிட்டு.
அதனால் குருநாதர்களோட நிழல்லே நம்ம பயணம் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். நமக்கு குலதெய்வ ஆசீர்வாதம் இல்லை, முன்னோர்கள் ஆசீர்வாதம் இல்லை, யாரோட துணையும் இல்லைனாலும் குரு குருநாதரோட கடைக்கண் பார்வைப்பட்டாலே போதும், நமக்கு எல்லாமே நம்மளை தேடி வந்துடும். மா கரெக்டான குருவை நீங்கள் தேர்ந்தெடுத்து எடுத்துட்டீங்கன்னா, ஆனால் குரு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். கரெக்டான குருவை நீங்கள் லைஃப்பில் தேர்ந்தெடுத்துட்டீங்க, மாந்திரிகம் ஜோதிடத்துக்கு மட்டும் இல்லை, லைஃப்பில் சரியான ஒரு கைடன்ஸை நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம லைஃபே டோட்டலாக மாறிடும். ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் மாறிடும். இப்படிதான் நம்ம அங்கே போக தேவையில்ல, இங்கே போக தேவையில்ல, எதுவுமே செய்ய தேவையில்லை. இப்போ ஒரு ஜாதகம் எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஒருத்தவனுக்கு கிடைக்கிற எல்லா வாய்ப்பையுமே வந்து முடக்கி வச்சுருக்கோம். ஒரு ஜாதகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரசன்னம் பார்க்கும்போது ஒருத்தனுக்கு கிடைக்கிற எல்லா வாய்ப்பையுமே முடக்கி வச்சுருக்கான். அவனுக்கு எல்லாமே கைக்கு வந்தது வாய் கேட்டாது, அவனுக்கு அது முடங்கியிருக்கும். இல்லை அவனுக்கு பத்தாம் பாவம் திதி சூன்யமாக இருக்கும். புரியுதா? அந்த மாதிரி வே வேதகனாக இருக்கும், கிரகங்கள் வேதகனாக இருந்து அவனை வேலை செய்ய விடாமல் போயிருக்கும். ஏதாவது ஒரு விதத்தில் வந்து தொந்தரவுகளை வந்து கொடுத்துக்கு ஜாதகத்திலே இருக்குது முடக்கு, திதி சூனியம், புரியுதா, வேதகன் இருக்குது, பாசகன் இருக்குது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஆனால் மாந்திரிகத்தை பொறுத்தளவுக்கு ஒரு மந்திரங்களை வந்து முறையாக குருநாதரோட ஆசீர்வாதங்களோட ப்ராப்பராக பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா எப்பேற்பட்ட முடக்கு திதி சூனியமாக இருந்தாலும் டக்குன்னு நிவர்த்தி ஆகிடும். குருநாதர் கையில் உங்களோட ஜாதகம் போயிடுச்சு அப்படின்னா டக்குன்னு சரியாயிடும். அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா, ஜீவ சமாதியில் போயிட்டு நம்மளோட ஜாதகங்களை வச்சு படைக்க சொல்லுவாங்க. புரியுதா? ஜீவ சமாதியில் போயிட்டு நம்மளோட ஜாதகங்களை வச்சு நீங்கள் படைச்சிங்க அப்படின்னா நம்மளோட கர்மா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நம்ம புண்ணியமும் செய்யணும், இல்லைன்னு சொல்ல, ஜாதகத்தை வச்சா மட்டும் குறையாது. Point five point five point five குறையறதுக்கான ரூட்டையும் வந்து அந்த ஜீவசமாதியில் உள்ள குருமார்கள் வந்து எடுத்து கொடுத்துருவாங்க. இன்னொன்று வந்து என்னென்னா, ஜீவசமாதின்றது இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஹிந்து வழிபாட்டில் உள்ள ஜீவசமாதி மட்டும் இல்லை, தர்காவுக்கும் நீங்கள் போகலாம். தர்காவுக்கு போய் நீங்கள் உங்களோட பள்ளிவாசல் இது இப்போ தர்காவில் போயிட்டு உங்களோட ஜாதகங்களை வச்சு நீங்கள் படைக்கலாம். சரியா? ஏன்னா அங்கே உள்ள ஹஜ்ரத்துகளும் வந்து நமக்கு சரியான முறையில் வந்து வழிகாட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கிறிஸ்துவத்துலேயும் சரி, நீங்கள் போயிட்டு எம்மதமும் சம்மதம், ஓகேவா? நம்ம போயிட்டு வழிபடுற முறைகள் தான் எல்லாமே நமக்கு வந்து குருமார்கள் தான். குருமார்கள் இல்லாமல் நமக்கு எந்த வித்தைகளுமே கை கொடுக்காது. ஒரு மந்திரங்களை நீங்கள் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு மந்திரங்களை நீங்கள் ஜெபம் பண்ணணும்னு ஆசைப்பட்டுட்டீங்க அப்படின்னா அதை குருநாதர் வாக்குல இருந்து கேட்டு பண்ணுங்க. இல்லை உங்களுக்கு குருநாதர் கிடைக்கல அப்படின்னால் உங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு தெய்வம் பிடிச்சிருக்கும், அப்படி இல்லையா ஒரு ஏதாவது ஒரு சித்தர் வழிபாடு பிடிச்சிருக்கும், அந்த தெய்வங்களோட மந்திரங்களோ இல்லை சித்தர் வழிபாடோ மந்திரங்களோ அதிகமாக சேன் பண்ணிக்கிட்டே இருங்க, சொல்லிக்கிட்டே இருங்க, வார்த்தைகளால் சொல்லிக்கிட்டே இருங்க. அப்படி இல்லையா கையால் எழுதுங்க.
நோட்டு பேனாவை எடுத்து எழுதுங்க. இல்லை உங்களுக்கு அதிகமாக வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த சோம்பேறித்தனம் தரித்திரங்கள் வந்து அதிகமாக பிடிச்சிட்டு ரொம்ப போட்டு படாத பாடுபடுத்தும். ஒரு மனிதனை படாத பாடுபடுத்துறது இந்த தரித்திரம் தான். எந்த காரியம் எடுத்தாலும் காலையில் வேலைக்கு போகணும்னு நினச்சாலே தூக்கம் தூக்கம் தூக்கமாக வந்து நம்மளை போட்டு படாப்படுத்திடும். புரியுதா? அப்படி இருக்கும் போது என்ன பண்ணுங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு யானத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன மக்குலேயோ இல்லை சொம்புலையோ இல்லை டம்ளர்லேயோ ஏதோ ஒரு தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் என்ன பண்ணுங்க அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களோட பேரை அதில் மந்திரமாக ஜெபம் பண்ணுங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன். ஓம் மறுமலர் வாசனி சர்வ ஜன ரட்சினி கௌரி பகவதி மனோவஷ்யம் குரு குரு ஸ்வாஹா. ஓம் மறுமலர் வாசனி சர்வஜன ரட்சினி கௌரி பகவதி மனோவஷ்யம் குரு குரு ஸ்வாஹா. இந்த மந்திரங்களை கூட நீங்கள் ஜெபம் பண்ணலாம். இந்த மந்திரங்களை கூட நீங்கள் ஒரு இருபத்தி ஏழு தடவை ஜெபம் பண்ணிட்டு கூட இந்த தண்ணியை எடுத்து மூஞ்சி கழுவுறதா இருந்தாலும் சரி, இல்லை குளிக்கிற தண்ணியில் கூட இந்த டம்ளரில் தண்ணி ஜெபம் பண்ணி இது பண்ணாலும் சரி, குளிச்சிங்க அப்படின்னா உங்களோட தரித்திரங்களை அந்த உடம்புல உள்ள நெகட்டிவிட்டிகள் வந்து அதிகமாக நம்மளை விட்டு போகிறத நீங்கள் கண் கூட பார்க்கலாம். இன்னொன்று என்னென்னா, நமக்கு நிறைய தடை தடங்கள், நம்ம எந்த காரியம் எடுத்தாலுமே உருப்படாமல் இருக்கும். புரியுதா? அந்த காரிய தடை தடங்கள்லாம் விலகிறதுக்கான ஒரு குரு மந்திரங்கள் வந்து சொல்ல, உங்களுக்கு குருநாதரே இல்லை, நான் இது வரைக்கும் யாருமே மானசீகமாக குருவே எடுத்ததில்லை அப்படின்ற வந்தா இருந்தாங்களும் சரி, இல்லை வந்து நான் குரு இருக்காங்க, குருவை காலமாயிட்டாங்க, இல்லை ஜீவ சமாதி நான் வழிபாடு பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு சரியான ஒரு குரு மந்திரம் வேணும் அப்படின்னாலும் சரி, அந்த மந்திரங்கள் நான் இப்போ தரேன். அந்த மந்திரங்களை தினமும் ஒரு நூற்றி எட்டு தடவை சேன் பண்ணிக்கிட்டு இருங்க. கண்டிப்பாக உங்களோட கர்மா மாறத்துக்கான வழி உங்களை தேடி வரும். இதில் நீங்கள் ஜெபம் பண்ண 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 நிறைய ஒரு விஷயங்கள் வந்து உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். புரியுதா? தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே விலகி நமக்கான ஒரு மனிதனுக்கு தேவையானதுன்னா அத்தியாவசியமானது வந்து பார்த்திங்கன்னா கடன் இல்லாமல் நிம்மதியான உறக்கம். அப்படி நிம்மதியான உறக்கம் இருந்தாலும் சரி, வீட்டில் சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கும். சண்டை சச்சரவு கூட ஒரு ரெண்டாவது விஷயம், கடன் இருக்கிறதுனால தான் சண்டை சச்சரவு வருது. கடன் இல்லாத ஒரு நிம்மதியான உறக்கங்கள், அதை பற்றிலாம் கடன் எப்படி நம்ம நிவர்த்தி பண்ணுறதுன்றதை பற்றிலாம் வர வகுப்பில் வந்து நான் இந்த சப்ஜெக்டில் இல்லைனாலும் நான் சொல்லிக் கொடுக்குறேன். சரியா? அது எல்லாமே பயன்படுத்தி பாருங்கள். நம்ம பயன்படுத்தி கண்ட அனுபவங்களை மட்டும்தான் நம்ம மாணவர்களுக்கு வந்து நம்ம இதை சொல்லிகிட்டு இருக்கோம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, எப்பயுமே வந்து மறு குரு வந்து உபதேசம் வந்து நீங்கள் ஒரு குருநாதர்கிட்ட ஒரு உபதேசம் பெறு வாங்குறீங்க அப்படின்னா அதை முழுமையாக கேட்டு வாங்குங்க. இப்போ உங்களுக்கு ஒரு குரு குருநாதர் வந்து தீட்சை கொடுக்குறாங்கன்னா அந்த மந்திரங்களை வந்து குரு வந்து உங்களோட வயசில் பெரியவரோ சின்னவரோ அதெல்லாம் இங்கே மேட்ரே கிடையாது. ஒருத்தவங்களோட அனுபவங்கள் தான் நமக்கு இங்கே பேசும். சரியா? அதனால் குருவோட மந்திரங்கள் ஏதாவது கிடைச்சா கூட நீங்கள் ரெகுலராக உபதேசம் பண்ணிக்கிட்டே இருங்க. நிறைய மந்திரங்களை வந்து சொல்லிக்கிட்டே இருங்க. இன்னொன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, குருவோட ஆசீர்வாதம் இல்லாமல் இருந்ததுன்னா நமக்கு மந்திரம் வந்து பலிக்காது. புரியுதா? குருவோட ஆசீர்வாதங்கள் இல்லாமல் இருந்ததுன்னா நமக்கு மந்திரங்கள் பலிக்காது. அதுதான் சொல்றாங்க பாருங்க, குருவே தந்தை, குருவே தாய், குருவே கதி, குருவே மதி, குருவே விதியாம். மறுபடியும் சொல்றேன், குருவே தந்தை, குரு தான் நமக்கு எல்லாமே, குரு தான் நமக்கு தாய், குருவே தான் நமக்கு கதி, நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்றத. மதி, குருவே மதி, உன்னை விட்டா எனக்கு வேற யாருமே கிடையாது அப்படின்ற குருவே விதி, என்னோட வாழ்க்கையை திருப்பி போட போற ஆசானே நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு குருநாதர்கள்ட்ட இப்போ நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இருந்தாலும் சரி, அவங்கள ப்ராப்பராக உண்மையை நேசிக்க ஆரம்பிங்க. உங்கள் லைஃபே டோட்டலாக மாற ஆரம்பிக்கும். புரியுதா? இப்போ நான் உங்களுக்கு குருநா குரு மந்திரங்கள் வந்து நான் ஒன்று சொல்கிறேன். அந்த குரு மந்திரங்களை எழுதி வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு ரொம்ப தேவைப்படும். அதை ரெகுலராக பயன்படுத்தி பாருங்களேன், உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இது குருவோட ஆரம்ப இன்ட்ரடக்ஷன் வகுப்பு, மேலோட்டமான வகுப்புகள், அதனால தான் உங்களுக்கு பேசிக்காக மேலோட்டமாக சொல்லி கொடுத்ததுக்கு. அதுக்கப்புறம் போக போக விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இப்போ குருவோட மந்திரங்களை நான் சொல்கிறேன் கேளுங்க. ஹரி ஓம் குருவே வாழ்க, குரு வம்சம் வாழ்க, ஓம் என் ஆசான் வாழ்க, எவரை மறவினும் குருவே மறவேன், எவ்வேளை மறவினும் குருவேலை மறவேன், எவர் ஆணை மறவினும் குரு ஆணை மறவேன், என் குரு முன் நிற்கவே ஸ்வாஹா. ஓம் குருவே வாழ்க, ஹரி ஓம் குருவே வாழ்க, குரு வம்சம் வாழ்க, ஓம் என் ஆசான் வாழ்க, எவரை மறவினும் குருவே மறவேன், எவ்வேளை மறவினும் குருவேலை மறவேன், எவர் ஆணை மறவினும் குரு ஆணை மறவேன், என் குரு முன் நிற்க ஸ்வாஹா. உங்களுக்கு குருநாதர் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, இந்த மந்திரங்கள் நீங்கள் அதிகமாக ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண மானசீகமாக குருவோட முன்னோர்களோட ஆசீர்வாதம் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். சரி, இந்த மந்திரங்கள் ஜெபம் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுங்கன்னா, சாதாரணமாகவே ஓம் குருவே துணை, ஓம் குருவே துணை, ஓம் குருவே துணை அப்படின்னு மட்டும் குரு மந்திரங்கள் மட்டும் சொல்லலாம். அப்படி இல்லையா, ஓம் கம் கணபதையே நம, ஓம் கம் கணபதையே நம, இந்த மாதிரி கூட நீங்கள் மந்திரங்கள் சொல்லலாம். சரியா? அந்த இப்போ நான் கொடுத்த பெரிய மந்திரங்களையும் நீங்கள் ஜெபம் பண்ணி பாருங்கள், ரொம்ப பெருசாலாம் இருக்காது, ஜெபம் பண்ணி பாருங்கள். இது ஒரு ஒரு தொடர்ந்து ஒரு ஏழு நாளைக்கு ஜெபம் பண்ணி பாருங்களேன். ஒரு நாளைக்கு வந்து நூற்றி எட்டு நூற்றி எட்டு ஜெபம் பண்ணி பாருங்கள். நம்மக்கிட்ட உள்ள தடை தடங்கள் தரித்திரங்கள் எல்லாமே விலகி நமக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை உண்டு பண்ணும் இந்த மந்திரங்கள் நமக்கு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணுன்றதை அதை நமக்கு எடுத்து கொடுக்கும். உங்களுக்கான ஆசான இந்த மந்திரமே வந்து உங்களுக்கு வழி அமைச்சு கொடுத்துரும். அந்த அளவுக்கு இது சக்தி வாய்ந்த மந்திரம் இது, பயன்படுத்தி பாருங்கள். சரியா? இந்த மாதிரி நிறைய வகுப்புகள் வந்து இதுக்கப்புறம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அது எல்லாமே வந்து ஒரு இன்னொன்று வந்து மந்திரங்கள் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. மந்திரங்கள் வந்து ஜென்ஸு ஜெபம் பண்ணலாமா, லேடிஸு ஜெபம் பண்ணலாமா அப்படி இப்படிலாம் கிடையாது. இது எல்லாருமே வந்து பண்ணலாம். இது வந்து எப்படி சொல்கிறது, உயர்நிலையான விஷயங்களை நீங்கள் பண்ண போகிறதில்ல, ஏவல் பில்லி சூனியம் வைக்க போகிறதில்ல, இல்லை ஒரு தப்பான ஒரு விஷயங்கள் நீங்கள் பண்ண போகிறதில்ல. ஒரு மனிதனுக்கு தேவையான சின்ன சின்ன தாந்திரிக முறைகள், அத்தியாவசியமான விஷயங்களை மட்டும்தான் நம்ம பண்ண போகிறோம். நம்ம நமக்கு கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை, அதை எப்படி நம்ம வர வச்சுக்கணும், அது மட்டும் இல்லாமல் நிம்மதியான ஒரு விஷயத்த நம்ம எப்படி வந்து நம்ம வாழணும் அப்படின்றதுக்கான மந்திரங்கள் மூலியம். மந்திரன்றது அந்த ஒளி, நம்ம வயிற்றுல உள்ள கரு மாதிரி. இப்போ எப்படி ஒரு பத்து மாதம் கரு உண்டாகுதோ அந்த மாதிரி ஒரு மந்திர ஒளின்றது ஒரு கரு. அதை நம்ம எப்படி அதை முறையாக கொண்டு போய் நம்ம நமக்கு அதை எப்படி சாதகமாக பயன்படுத்திக்கிறோன்றதை பொறுத்து தான் இந்த கிரகங்களை எப்படி நம்ம ஏமாற்றணும் அப்படின்ற மாதிரி தான் இங்கே. சரியா? அந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நான் கொடுத்துக்கிட்டே இருக்க போகிறேன். நம்ம வகுப்பை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.